ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சுடிதார் கிளாஸஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அதாவது எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறது, எந்தெந்த மெஷர்மெண்ட் எங்கெங்கே நம்ம கரெக்டாக எடுக்கணும் அப்படிங்கிறதும், அதுக்கான மெஷர்மெண்ட்ஸை வச்சு நம்ம எப்படி கன்வெர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதும், அதுக்கப்புறம் அதனுடைய லைனிங் எப்படி நம்ம கட் பண்ணோம் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக, அதுக்கு முன்னாடி பாட்டம் வந்து எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக வகுப்புகளாக தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதனால் யாராவது புதுசாக நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தால் இதனுடைய லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதை எல்லாமே ஓப்பன் பண்ணி நார்மல் பாட்டம் எப்படி ஸ்டிச் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன மெஷர்மெண்ட்ஸ் தேவை அப்படிங்கிறதையும், அதனுடைய தொடர்ச்சியாக இந்த டாப் எப்படி நம்ம கட் பண்ணி அதுக்கப்புறம் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறது வரைக்குமே ஃபுல் வீ இதுவுமே நமக்கு வீடியோவாக வரும். இதில் என்ன, இதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா, ஃபுல்லாகவே அப்படி ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா தான் அந்த ஃபினிஷிங் வந்து நீட்டாக வரும். அதுக்காக தான் பிகினர்ஸாக இருக்கவங்க இந்த வீடியோஸை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே போதும். நீங்களாவே ஒரு சுடிதாரை வந்து அளவு எடுத்து, அதாவது அளவு சுடிதார் இல்லாமல் பாடியில் மெஷர்மெண்ட் எடுத்து அதை வந்து நம்ம ப்ராப்பராக ஒரு கட்டிங் போட்டு நம்ம ஸ்டிச் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். ஏன்னா நீங்கள் அப்படி ஒரே ஒரு ட்ரெஸ்ஸு ஃபினிஷிங்காக நீங்கள் ஸ்டிச் பண்ணாவே போதும். அதாவது ஸ்டிச்சிங்லேயும் சில விஷயங்கள் நம்ம நோட் பண்ணணும். அதே மாதிரி ப்ராப்பராக நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அவுட்ஃபிட் வந்து நீட்டாக வரும். இது வந்து பேசிக் மாடல் தான், நார்மல் பாட்டம், நார்மலாக ஒரு டாப்பு அது மாதிரி தான் வரும். இப்போ இதனுடைய கட்டிங் நம்ம வந்து பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் இதை வந்து நம்ம என்ன அடுத்தது பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிள் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் வீடியோஸ் போடும்போது எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. அதுக்கு நான் வீடியோவில் தான் நான் விளக்கம் கொடுப்பேன். நீங்கள் கமெண்ட்ஸ்லேயே நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். அதுக்காக கமெண்ட்ஸில் போடாமல் இருக்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் வந்து கமெண்ட்ஸை பார்த்தா தான் எங்களுக்கு தெரியும். அதில் நீங்கள் கேட்குற கேள்வி, எங்கள் வீடியோஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறது, இது எல்லாமே அந்த கமெண்ட்ஸில் தான் எங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற ஒரு ரெஸ்பான்ஸ் என்ன அப்படின்னா, கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் உங்களுடைய டவுட்ஸு, உங்களுடைய இது எல்லாமே நீங்கள் அதில் வந்து பண்ணுங்கள். ஆனால் அதனுடைய பதில் வந்து அதுலேயே டைப் பண்ணால் உங்களுக்கு வந்து புரியாது. அதே சமயம் நாங்களும் கரெக்டான முறையில் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோமா அப்படிங்கிறதும் தெரியாது. அதனால் உங்களுடைய டவுட்ஸையும் நீங்கள் கிளியராக கேளுங்க. எந்த போர்ஷனில் எங்கே டவுட் அப்படிங்கிறத கிளியராக கேளுங்க. அதே மாதிரி எங்களுடைய வீடியோஸை பார்க்கும்போது உங்களுக்கான சந்தேகங்கள், இப்போ நான் ஒரு ப்ளா ஒரு சுடிதார் நான் வந்து இப்போ கட் பண்ணுறேன் அப்படின்னா அந்த சுடிதாரில் உங்களுக்கு என்ன டவுட் வருதோ அந்த போர்ஷன் நான் கட் பண்ணும்போது உங்களுக்கான விளக்கம் நான் அதில் கொடுத்துருப்பேன். கண்டிப்பாக அந்த மாதிரி தான் நான் எல்லாமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதனால் நீங்கள் கண்டிப்பாக வீடியோஸை தொடர்ந்து பார்க்கணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும். நான் உங்களுக்கு அதையும் மீறி நேரடியாக உங்களுக்கு கேட்கணும் அப்படின்னா ஆன்லைன் கிளாஸில் டவுட்ஸுக்காக இப்போ கிளாஸு எடுக்க போகிறோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு அதில் உங்களுடைய சந்தேகங்களை, அதாவது தீர்க்க முடியாத சந்தேகங்கள் தான். ஏன்னா மே மேக்சிமம் என்னுடைய எல்லா வீடியோஸ்லேயுமே உங்களுக்கான எல்லா விளக்கங்களுமே நான் கொடுத்துட்டேன். ஆனாலும் சப்போஸ் உங்களுக்கு அது புரியாத ஒரு விஷயமாவே இருக்குது, எத்தனை இது பண்ணாலும் எனக்கு புரியல அப்படிங்கும்போது நீங்கள் என்கிட்ட நேரடியாக கேட்கணும், ஆன்லைன் மூலமாக கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த டைமில் உங்களுக்கான விளக்கங்கள் நீங்கள் கேட்டுக்கலாம். ஏன்னா இப்போ நான் அடுத்து எடுக்க போகிற ஆன்லைன் கிளாஸ் வந்து உங்களுடைய சந்தேகங்களை வந்து கிளியர் பண்ணுறதுக்காக தான். அதுக்காக நீங்கள் வந்து நம்மளுடைய வீடியோஸில் தெரிகிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அதன் மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது வந்து நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கோங்க. இது முழுக்க முழுக்க நம்ம விளம்பரத்துக்காக நாங்கள் சொல்லலை, விளம்பரத்துக்காகவும் நான் வந்து இது பண்ணலை. உங்களுடைய சந்தேகங்கள் தீர்க்க முடியாத சந்தேகங்கள் இருந்தால் மட்டும் நீங்கள் ஆன்லைனில் ஜாயின் பண்ணால் போதும். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஸ்லீவு, அதே மாதிரி மேலே இது வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம எப்படி ஒரு கிளாத்தில் வந்து நம்ம பிளேஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான். டாப்பினுடைய கிளாத்தில் ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுறது, அதே மாதிரி நெக் இந்த பாடி இதெல்லாம் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எப்போவுமே இதனுடைய லென்த்து வந்து உங்களுக்கு மெயினாக தேவை. அதாவது நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு தான் நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோம். ஆனால் லைனிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா லைனிங்க்கு தகுந்த மாதிரி துணிக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் இதில் வச்சுருப்போம். அப்போ நீங்கள் அடுத்து லைனிங்கில் போடும்போது ஃபஸ்ட்டு மெயின் கிளாத்தில் போடும்போது ஃபஸ்ட்டு நம்ம கவனிக்க வேண்டியது கிளாத். இந்த ஸ்லீவ் வந்து நம்ம இந்த அளவுக்கு ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டு தான் ஸ்லீவ் எல்லாமே நம்ம கட் பண்ணுவோம். எல்போ வருமா, ஷார்ட் வருமா, ஃபுல் வருமா அப்படிங்கிறது எல்லாமே. இப்போ நான் லைனிங் வந்து இதில் க கட் பண்ணியிருக்கேன் லைனிங்கில். இப்போ இதையே வந்து நம்ம மெயின் கிளாத்தில் வச்சு நம்ம எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு மெயினாக நமக்கு தேவை உயரம் மட்டும்தான். மீதி எல்லாமே இதில் இல்லைன்னா நீங்கள் நோட் பண்ணி வச்சுருக்கணும். இங்கே எவ்வளோ உயரம் நமக்கு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த உயரத்தை நம்ம அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி நெக்கு வந்து நம்ம கேன்வாஸில் தான் கட் பண்ண போகிறோம். நெக்கோட அகலம் என்ன, உயரம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சால் மட்டும் போதும், நம்ம கேன்வாஸில் கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரண்ட் நெக்கு எவ்வளோ அளவு வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கேன்வாஸ் கட் பண்ணும்போது நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கலாம். ஏன்னா பேக் நெக்கை டிபெண்ட் பண்ணி தான் நம்ம ஷோல்டர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் நெக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதுக்கு டிபெண்ட் பண்ணி எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு கிளாத்தை வந்து கட் பண்ணுவோம். இப்போ இதுதான் வந்து நம்ம கட் பண்ண லைனிங்குடைய மேல் பகுதி. இப்போ இந்த போர்ஷனில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் நமக்கு ஃப்ரண்ட்டில் வந்து லென்த்து கொடுத்துருக்காங்க. சப்போஸ் இதை நம்ம ரொம்ப டீப்பாக கட் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு இந்த ஃப்ளவர்ஸ் இந்த டிசைன்ஸ் எல்லாமே நமக்கு போயிடும். அப்போது நான் இப்போ ஃப்ரண்ட் நெக் வந்து ஆறரை இன்ச்சு நான் எடுத்திருக்கேன். அப்போ நான் ஆறரை இன்ச்சு நான் வைக்கும்போது என்ன ஆகும்னா இங்கே வருது. அப்போ நான் என்ன பண்ணும் அப்படின்னா எனக்கு ஆறு இன்ச்சோட நான் நிறுத்திக்கிட்டேன் அப்படின்னா இந்த ரெண்டு பூ வந்து எனக்கு கரெக்டாக சென்டர் போர்ஷனில் வரும். அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா ஆறரை இன்ச்சு அப்படிங்கிறத நான் வந்து கழுத்தினுடைய உயரத்தை, ஏன்னா கழுத்தினுடைய உக அகலம் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லாவே அகலம் இருக்குது, கிட்டத்தட்ட மூணே முக்கால் இன்ச்சு நம்ம வைப்போம். அப்போது உங்களுக்கு ஏழரை இன்ச்சுக்கு கழுத்தினுடைய அகலம் கிடைச்சிரும். சரிங்களா? அதை உடம்புக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஷோல்டர் வித்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கலாம். எந்த அளவுக்கு அகலம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ நான் இதில் வந்து ஒரு ஏழரை இன்ச்சுக்கு எனக்கு அகலம் வேணும்னா நான் மூணே முக்கால் வந்து கேன்வாஸில் நான் கட் பண்ணுவேன். அப்போ இங்கே உயரம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஆறு இன்ச்சு கட் பண்ணால் போதும். அப்போ தான் இந்த ரெண்டு ஃப்ளவரும் நமக்கு அப்படியே இருக்கும். அப்போ இந்த இடம் வந்து நம்ம எந்த எந்த லைனில் நம்ம எடுக்கிறோமோ கேன்வாஸ் அந்த அளவுக்கு தான் நம்ம கட் பண்ணுவோம். அப்போ இங்கே ஷோல்டருக்கு அரை இன்ச்சு போயிடும். இங்கே கரெக்டாக இந்த சிக்ஸில் நமக்கு தையல் வரும். அப்போ நம்ம கேன்வாஸ் வந்து மொத்த லென்த்தே வந்து ஆறு இன்ச்சுக்கு எடுத்தோம் அப்படின்னா தான் ஷோல்டர் ஜாயிண்ட் போக உங்களுக்கு அஞ்சரை இன்ச்சு கழுத்து இறக்கம் இந்த பூ வந்து கட் பண்ணாமல் நமக்கு கிடைக்கும். மடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சென்டரை வந்து கரெக்டாக ஃபோல்டு பண்ணிக்கணும். ஏன்னா எப்போவுமே நமக்கு சென்டர் வந்து கரெக்டாக வரணும் அப்படிங்கிறதுனால பூவினுடைய சென்டரை பார்த்து கரெக்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு ஒரு குண்டூசி போட்டுக்கோங்க. இங்கே மட்டும் போட் இங்கேயும் இந்த ஃப்ரண்ட் போர்ஷனில் மட்டும் போட்டால் போதும். அதுக்கப்புறம் கிளாத் வந்து நமக்கு தேவையான அளவு இருக்கா அப்படிங்கிறத நம்ம அளந்துக்கலாம். நமக்கு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு வேணும். ஒரு நாற்பத்தி நாலாவது இருந்தால் தான் நம்மளுக்கு வந்துட்டு கரெக்டாக வரும். அப்போ நம்ம மெஷர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இது வந்து ஆப்போசிட்டில் டிசைன் வரும் கீழே டவருக்கு. அப்போ இந்த இடம் வரைக்கும் நமக்கு நாற்பத்தி நாலு வருது. அப்போ வந்து நமக்கு லென்த்து வந்து இது கரெக்டாக இருக்கும். அப்போ இந்த போர்ஷனை நம்ம ஃப்ரண்ட்டை வந்து முதல்ல கட் பண்ணிக்கலாம். இந்த சென்ட்ரு மட்டும் கரெக்டாக நமக்கு மாறாமல் வரணும். அதுக்கு தான் நம்ம குண்டூசி போட்டிருக்கோம். இந்த இடத்துல இந்த டிசைனோட நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரண்ட் டிசைன். இப்போ இந்த ஃப்ரண்ட் டிசைன் வந்து நீங்கள் இந்த டிசைனோட பண்ணுனீங்க அப்படின்னா இன்னுமே டாப் வந்து லென்த்தாக தான் வரும். ஏன்னா நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா இங்கே வந்துட்டு இந்த பூவை வந்து இறக்க முடியாது. இதுக்கு மேலே நம்ம இறக்கணும் அப்படின்னாலும் இந்த பூ சுத்தமாக போயிடும். இங்கே ஒரே ஒரு ஃப்ளவர் தான் கிடைக்கும். அப்போ நமக்கு ஃபார்ட்டி ஃபோர் போதும் அப்படின்னா இது வந்து நமக்கு எக்ஸஸாக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றா டாப் லென்த்தை வந்து அதிகப்படுத்தணும். அப்படி இல்லாட்டினா இந்த பூ வந்து வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம வந்து இது பண்ணிடணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் நமக்கு அந்த லென்த் வந்து கரெக்டாக வரும். கரெக்டாக இதனோட பாதியை நம்ம கட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த பூ டிசைன் வந்து நமக்கு கீழே டவரில் வரும். அப்படி டவரில் கொடுத்தா இதனுடைய உயரம் எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். கிட்டத்தட்ட நாற்பத்தி நாற்பத்தெட்டு இன்ச்சு வரும் உங்களுக்கு டாப் லென்த்து. ஆனால் அவ்வளோ லென்த்து நமக்கு தேவையில்லை. ஆனால் பார்டர் உங்களுக்கு என்ன பண்ணலாம், இங்கே கட் பண்ணி நம்ம இங்கே வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி மட்டும்தான் இதில் நம்ம பண்ண முடியும், வேறு எந்த ஒரு இதுவும் பண்ணவே முடியாது. அப்போது நம்ம இதனுடைய இதில் டாப்பை வந்து மேலே ப்ளேஸ் பண்ணலாம். கரெக்டாக மேலே வரைக்கும் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உயரம் நமக்கு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு வரணும். மொத்தமாகவே சேர்த்துனீங்க அப்படின்னா நாற்பத்தி நாலு இன்ச்சு நமக்கு அளவு வேணும். ஏன்னா மடித்து தைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் போக நாற்பத்தி நாலு இன்ச்சு வருது. அப்போது இந்த இடம் நமக்கு நாற்பத்தி நாலு இன்ச்சு வருது. இதை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக துணியை இப்படி கிராஸாக கீழே தொங்கிட்டு போகக்கூடாது, அதுக்கு தகுந்த மாதிரி இதை நம்ம ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம எப்போவுமே ஒரு ஒரு இன்ச்சு அவுட்டரில் ஸ்ட்ரைட் இப்படி வந்து கிராஸ் பண்ணி நீங்கள் லைன் போட்டுக்கோங்க. நம்ம அப்ராக்சிமேட்டாக வெட்டினோம் அப்படின்னா இது இப்படி ஸ்ட்ரைட்டாக போயிடும். அதனால் நீங்கள் ஸ்கேல் வச்சுட்டு இந்த கிராஸ் வந்து ஒரு ஒன் இன்ச் அவுட்டரில் இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம வெட்டிடலாம். இப்போ இந்த டிசைனை வந்து நம்ம இங்கே பேட்ச் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நம்ம தைச்சதுக்கப்புறம் இதை இங்கே நம்ம பேட்ச் பண்ணிக்கலாம். அதை இது இதுலேயே வச்சுருவோம். எப்போவுமே நம்ம இந்த மாதிரி லாங்கான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே நம்ம கட்டிங் போடணுன்னா மேக்ஸிமம் நம்ம நின்று தான் அந்த உயரத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கட்டிங் போடுவோம். இது என்னோடய டேபிளினுடைய அளவு இப்படி இருக்கிறனால வீடியோ எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து இதை சின்ன டேபிளில் போட்டு கட் பண்ணுறேன். ஆனால் மேக்ஸிமம் நம்ம எப்போவுமே கட்டிங் டேபிள் அப்படிங்கும்போது உயரமாகவும் பெருசாகவும் தான் இருக்கும். நம்ம அந்த துணிக்கு துணியை எப்போவுமே நம்ம நகர்த்தக்கூடாது. நம்ம தான் அந்த பொசிஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம நகர்ந்துக்கணும். ஆனால் வீடியோஸ் அப்படிங்கும்போது வீடியோ எடுக்கணும், அந்த கேமரா அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் அப்பப்போ மாற்ற முடியாதுங்கிறதுனால இதை வந்து நான் இந்த பொசிஷனில் உட்காந்து வெட்டுறேன். ப்ளவுஸ் எல்லாம் கூட நமக்கு ஓகேவாக இருக்கும், உட்காந்து வெட்டினாலும் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் கரெக்டாக வரும். ஆனால் சுடிதாரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுமே நமக்கு மாறக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம மேக்ஸிமம் நின்று தான் கட்டிங் போடணும். அதுக்கப்புறம் இங்கே உயரம் கரெக்டாக ஷோல்டர் அளவுக்கு வெட்டிடணும். இங்கே எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டோம்னா மறுபடியும் மேலே ஏறிடும், இந்த நாச்சஸ் எல்லாம் அளவு மாறிடும். அதனால் கரெக்டாக இந்த இடத்துல தான் லைனுக்கு நேராக தான் நாச்சஸ் போடணும். அந்தந்த இடத்துல தான் இந்த துணியை வந்து நம்ம வந்து இதில் ப்ளேஸ் பண்ணணும். அடுத்தது பேக் தட்டை போட்டுக்கலாம். பேக் தட்டில் நம்ம பண்ண வேண்டிய அட்ஜஸ்ட்மெண்ட் என்ன அப்படின்னா கீழே லென்த்து வரைக்கும் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். ஏன்னா ஃப்ரண்ட்லேயும் இந்த பார்டர் வந்துடும், பேக்லேயும் இந்த பார்டர் வந்துடும். ஸ்லீவுக்காக மட்டும் கிளாத்தை வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். டவருக்கு எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இப்படி தள்ளி ஃபோல்டு பண்ணிக்கணும். அதே மாதிரி சென்டர் டிசைன் வந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி நம்ம பண்ண முடியாது. அதனால் இந்த மாதிரி மெட்டீரியலை இப்படி தான் போடணும். மற்றபடி உங்களுக்கு அந்த சென்டரில் டிசைன் வந்துருந்தது அப்படின்னா நீங்கள் ஸ்லீவ் லாங் ஸ்லீவ் வேணும்னா நம்ம ஜாயின் போட்டு தான் ஆகணும். இதனுடைய அளவு பார்த்துக்கோங்க. நீங்கள் பார்டர் வைக்கும்போது பேக்கில் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மட்டும் மடித்து இங்கே நீங்கள் பார்டர் வச்சுக்கலாம். ஏன்னா பேக்கில் ஒரு மாதிரி ஃப்ரண்ட்டில் ஒரு மாதிரி வரக்கூடாது. பேக்கில் எப்படி இந்த பார்டர்னுடைய அளவு எவ்வளோ இருக்கோ அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஏன்னா இங்கே நம்ம ஃபோல்டு பண்ணுவோம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். அப்படியே நம்ம இதே அளவுக்கு மேலே கட் பண்ணிக்கலாம். இன்னும் கூட உங்களுக்கு கிளாத்து குறைக்கலாம், வேணும்னா லாங் ஸ்லீவ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் குறைச்சிக்கோங்க. நாச்சஸ் கரெக்டாக போட்டுருங்க. கீழேயும் அதே சேம் நாச்சஸாக நீங்கள் அப்படியே போட்டுருங்க. அதுக்கப்புறம் இதை நம்ம ஃபோல்டு பண்ணிக்கலாம். உங்களுக்கு இங்கே எவ்வளோ நீங்கள் மடிக்கணுமோ அந்த இடத்துல வேணுனாலும் நீங்கள் நாச் போட்டுக்கலாம். இப்போது ஸ்லீவ் வந்து இந்த லென்த்து இருக்குது. இந்த டிசைன் நமக்கு தேவையில்லை. இதை வந்து நீங்கள் நாலாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க.
இதில் வந்து நம்ம இந்த ஸ்லீவை பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த ஹைட் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்து பார்த்துக்கோங்க. ஓ எல்லா நாலு லேயருமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏதோ ஒன்று உள்ள ஸ்லிப் ஆகி உயரம் கம்மியாக வந்துடக்கூடாது, அப்புறம் அதுக்கு ஜாயின் போடுற மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு பாட்டமும் சேம் கலர் அப்படிங்கிறனால இதில் நம்ம பைப்பிங் எல்லாம் வைக்க முடியாது. த்ரெட்டு மட்டும் மேட்சிங் த்ரெட்டு போட்டுக்கலாம். சப்போஸ் இந்த இடத்துல உங்களுக்கு கொஞ்சம் உயரம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்காக நீங்கள் கீழே வந்து ஜாயின் போட தேவையில்லை. இங்கே மேலே மட்டும் நீங்கள் சின்னதாக ஜாயின் போட்டால் போதும். ஏன்னா இங்கே ஜாயின் போடும்போது ஃபுல்லாக போடுற மாதிரி இருக்கும். அதுவே இந்த கேப் கிட்ட நீங்கள் ஜாயின் போட்டிங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு பீஸ் மட்டும் ஜாயின் போட்டால் போதும். அதனால் சப்போஸ் கொஞ்சம் துணி பத்தலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த இடத்துல ஜாயின் போட்டிங்கன்னா அது மேலே கரெக்டாக அந்த டிசைன் மேட்ச் பண்ணி போடும்போது அந்த ஜாயிண்ட் வந்து உங்களுக்கு பெரிய இதாக டிஃப்ரெண்ட்டாக எதுவுமே நமக்கு தெரியாது. அதனால் அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம கேன்வாஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான எல்லா மெட்டீரியல்ஸுமே நம்ம இதுக்குள்ளேயே வச்சு ஃபோல்டு பண்ணிக்கலாம். இப்போ இந்த இதுக்கு தேவையான கேன்வாஸ் எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம எப்போவுமே மடிக்கும்போது இந்த ஷைனிங் உள் பக்கமாக கொடுத்து மடிச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம மார்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை நான் வந்து இப்படி நாலாக மடிச்சிருக்கேன். ஃப்ரண்ட் அண்ட் பேக் அப்படிங்கும்போது நம்ம மேலே ஒன்று கீழே ஒன்றுமா ஃபோல்டிங் பண்ணிக்கலாம். டேப்லர் போட்டுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக ரெண்டு நெக்கும் மார்க் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க. இந்த அரை இன்ச்சு எதுக்காக அப்படின்னா நம்ம ஷோல்டரை பொறுத்த வரைக்கும் நெக்கு வந்து அகலமாக போயிடக்கூடாது. ஒரு சிலர் என்ன நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே இந்த கேன்வாஸ் கொடுக்காம நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அயன் பண்ணும்போது அது ஓப்பன் ஆயிடுது. அப்படி ஓப்பன் ஆச்சு அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக ஷோல்டர் வந்து ஃபால் வரும். அதனால் இதை இப்போ வைட் நெக்கெல்லாம் வைக்கும்போது எல்லாருமே கரெக்டாக அந்த அகலத்தை மார்க் பண்ணிவிட்டு அதில் வந்து கேன்வாஸ் வச்சு அயன் பண்ணுறதில்ல. சப்போஸ் அப்படி வச்சு அயன் பண்ணாலும் சம்டைம்ஸ் அது எக்ஸ்பெண்ட் ஆகும்போது விரிஞ்சிடும். அதனால் உங்களுக்கு அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மேலே வந்து ஒரு இது கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் இங்கே மூணே முக்கால் இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். உயரம் அப்படிங்கும்போது பேக் நெக் வந்து நாலரை, ஃப்ரண்ட் நெக் வந்து அஞ்சரை, ஏன்னா அதுக்கு மேலே கீழே இறங்கணும் அப்படி இறங்கிச்சு அப்படின்னா சாரி ஆறு, அஞ்சரை ப்ளஸ் அரை ஆறு இறங்கிச்சு அப்படின்னா அந்த பூ வந்து இதாயிரும் அப்படிங்கிறக்காக நம்ம இந்த லைன் கொடுத்துருக்கோம். இது வந்து ஃப்ரண்ட் நெக்குக்காக கொடுத்தது, இது வந்து பேக் நெக்குக்காக. நம்ம இதை வந்து கீழ் பக்கமாக ஒன்றில் மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மேலே இருக்க அகலம் மட்டும் நம்ம கரெக்டாக வச்சுட்டா போதும். அதுக்கப்புறம் நம்ம தனித்தனியாக எடுத்து கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். இங்கேயும் மூணே முக்கால் இந்த லைன் மட்டும் ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. இந்த இடம் மூணே முக்கால், கீழே வந்து மூணே முக்கால் ஸ்ட்ரைட்டாக நான் போட்டிருக்கேன். இந்த ரெண்டு லேயர் வந்து இதை நான் இதில் வச்சுருக்கேன். இங்கே அரை இன்ச்சுக்கு மட்டும் ஒரு லைன் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு மேலே இருக்க எக்ஸஸாக இருக்கிறத நம்ம கட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் கீழே இருக்க அளவு பார்த்திங்கன்னா அரை இன்ச்சு, இதை கரெக்டாக இந்த பாயிண்டோட நம்ம நிறுத்திக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ரெண்டையும் நம்ம தனித்தனியாக, இது மேலே இருக்க அளவு ஈக்குவலாக வரணுங்கிறதுக்காக தான் நான் ரெண்டையுமே ஒன்றா வச்சு வெட்டினேன். இதுக்கப்புறம் நம்ம ஃப்ரண்ட் நெக்கு பேக் நெக்கும் தனித்தனியாக எடுத்து என்ன டிசைன் வேணுமோ அதை வெட்டிக்கலாம். பேக் நெக் அப்படிங்கும்போது நாலரை இன்ச்சு தான். இதுக்கு கீழே இருக்க கிளாத்து நமக்கு தேவையில்லை. இதுக்கு வந்து கரெக்டான ஷேப் மட்டும் கொடுத்துக்கலாம். இதே அகலம் அவுட்டர்லேயும் நம்ம வெட்டிக்கலாம். இதை வந்து நம்ம லைனிங்கில் தான் அயன் பண்ணுவோம். இது வந்து நீங்கள் ஒரு முக்கால் இன்ச்சிலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்குள்ளே கொடுத்தீங்கன்னா போதும். அதை விட அகலமாக நமக்கு தேவையில்லை. அதை விட அகலமாக ஸ்டிஃபும் நமக்கு தேவைப்படாது. இது வந்து பேக் நெக் அப்படிங்கிறதுக்கு பின் கழுத்து அப்படின்றத நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து மூணு முக்கால் வந்து நம்ம இதனுடைய அகலம் கொடுத்துருக்கோம். இப்போ அதே மாதிரி இது ஃப்ரண்ட் நெக்கு, இதனுடைய பாயிண்ட் எங்கே அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் இதுக்கு லைன் போட்டுக்கோங்க. எது வரைக்கும் நம்ம கட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு. அப்புறம் ஆறு இன்ச்சு அப்படிங்கிறது ஃப்ரண்ட் நெக்கு. டோட்டலாகவே ஆறு இன்ச்சு தான், மேலேருந்தே நம்ம அளந்துக்கணும். இந்த சைடில் எவ்வளோ விடுறோமோ அதே தான் கீழேயும் நம்ம விடணும். இப்போ இதில் வந்து உங்களுக்கு என்ன டிசைன் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் பானைக்கு வந்தால் மட்டும் கீழே இப்படி ஸ்கொயராகவே வெட்டிக்கோங்க. மற்றபடி நீங்கள் என்ன ஷேப் கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை வந்து நான் வந்து இந்த இடத்துல லைட்டாக இப்படி கொடுக்குற மாதிரி. இதில் என்ன ஷேப் வேணுனாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். நான் இதில் வந்து ஒரு லீஃப் மாதிரி நான் இதில் வரைஞ்சிருக்கேன். லீஃபுமே பார்த்தீங்கன்னா வரைஞ்சதே இப்படி கொஞ்சம் ரவுண்ட் ஷேப் இருக்குது. நான் கட் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கிறேன். இது வந்து முன்கழுத்து, அதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. பைப்பிங் வேணுமா என்ன எது வேணும்னாலும் நீங்கள் இதில் நோட் பண்ணிக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். பேக் நெக்கு இந்த ஷேப்பில் கிடைக்கும். இதில் என்ன அகலம் இருக்கோ அந்த அகலம் அப்படியே நமக்கு வந்து நெக்கு கிடைக்கும். இப்படி தான் நம்ம கேன்வாஸ் வந்து நம்ம கெட் இது ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் கேன்வாஸ் வந்து இந்த மெத்தடில் தான் கட் பண்ணணும். கேன்வாஸை பொறுத்த வரைக்கும் சீம் அலவன்ஸ் விட தேவையில்லை. ஏன்னா இதை ஒட்டி தான் நம்ம தையல் போடுவோம். அதனால் துணியில தான் இங்கே அதிகமாக தேவைப்படுமே ஒழிய கேன்வாஸில் மூணே முக்கால் கழுத்து அகலம் அப்படின்னா அந்த மூணே முக்கால் நீங்கள் அப்படியே வச்சுருங்க. இல்லை மூன்றரை வச்சாதான் தைச்சதுக்கப்புறம் மூணே முக்கால் வரும் அப்படிங்கிறத பண்ண வேண்டாம். ஏன்னா இந்த கேன்வாஸை ஒட்டியே தையல் வரும்போது கேன்வாஸ் என்ன அகலம் உங்களுக்கு நெக்கு வேணுமோ அந்த அகலம் நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேலே இருக்க மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தையும் எப்படி மேட்ச் பண்ணி கட் பண்ணுறது, அதுக்கு பார்டர் வந்தால் என்ன பண்ணும், ஃப்ரண்ட்டில் டிசைன் வந்தால் என்ன பண்ணும் அப்படிங்கிறதும், அதுக்கான நெக்கு பேட்டர்ன் வந்து நம்ம எப்படி கட் பண்ணுறதும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you viewers.